சன்சிட்டி நகரில் அஹ், குடு இது குடும்பம் பொதுமக்கள் எதுவுமே வீடு இல்லாத இடத்தில் ரெண்டே கால்
பொதுமக்கள் பயன்பாடு பயன்பாட்டில் இல்லாத இடம்.
அனுமதியின்றி அனுமதியின்றி நக நகரமன்றத்தில் அனுமதி.
கோடிக்கு அனுமதி இன்றி எந்த ஒரு தகவலுமே நகர்மன்றத்தில் இதுவரைக்கும் அனுமதி வைக்கவில்லை. இது இந்த சப்ஜெக்ட் வைக்காத இடத்தில் ரெண்டே கால் கோடிக்கு தார் சாலை அமைக்கப்பட்டு உள்ளது.
அது தரமில்லை, அதுவும் தரமற்றது மக்கள்.
தரமற்றது, த சரியாக தார் சாலை போடவில்லை.
கான்ட்ராக்டு கேட்டால் எனக்கு சம்மந்தம் இல்லை.
கா அது வரி வ வசூல் பண்ணுற இடத்தில் மண் சாலையாக நிறைய இடம் இருக்கிறது. அந்த இடத்தில் தரம் அல்லாத சாலை போடாக இது ரெண்டே கால் கோடிக்கு இது வேஸ்டாக இந்த ஆட்சியில் அஹ், தார் சாலை போடப்படுகிறது.
பிஎஸ்ஆர் கேட்டது எனக்கு தெரியும் நடக்கும் சார். கான்ட்ராக்டுக்காரர் தெரியாது.
இது கான்ட்ராக்டுக்காரங்க ஒப்பந்தக்காரர் எனக்கு தெரியவில்லை.
அது ஒப்பந்த
நகர்மன்ற தலைவர் தான் இது வேலை செய்கிறாங்க.
ஒப்பந்ததாரர் பெயரோ முகவரியோ எதுவும் இல்லை. ஒப்பந்ததாரர் வந்து பிஎஸ்ஆர் கன்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாங்க.
போர்டு இல்லை.
அவங்கள கா ஃபோன் பண்ணி கேட்டால் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. இந்த தார் சாலை வந்து கிட்டத்தட்ட ரெண்டே கால் கோடி போடுற தார் சாலை வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையிலும் கொஞ்சம் கூட தரமே இல்லாமல் ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல போடுறாங்க. சரி, ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல அந்த லேஅவுட் ஓனருக்காக அவங்க பண்ணி கொடுக்குறாங்கன்னு நினச்சா கூட அதுவுமே தரம் இல்லாமல் போட்டு மக்களோட வரி பணம் இன்றைக்கி ரெண்டே கால் கோடி வீணாக போகுது. எத்தனையோ வா வார்டில் மண் சாலையாக போட்ட சாலை இருபது வருஷத்துக்கு மேலே போ போடாத சாலை எத்தனையோ சாலை இருக்குது. இந்த ஆள் இல்லாத ரோட்டில் இடத்துல அந்த ரோடு போடுறதுக்கான தேவையில்லை. அப்படியே போடணும்னு விருப்பப்பட்டாலும் மக்கள் வரி பணம் வீணா வீணாக போகாமல் தரமாக போடணும். அதுவும் தரமாக போடலை. அதனால் நாங்கள் இப்போ வந்து இப்போ நாங்கள் நகரமன்ற உறுப்பினர் எல்லாம் சேர்ந்து இதை இந்த தரமாக ரோடு ரோடு போட சொல்லணும் வலியுறுத்தி நாங்கள் இந்த வேலையை இப்போ தற்சமயம் நிப்பாட்டியிருக்கோம்.
நாலு நகராட்சி வாசல்ல ஆர்ப்பாட்டம் போடலனாக்கா.
நாளைக்கு எங்களோட வார்டு பொதுமக்கள் எல்லாரையும் திரட்டி நகரமன்ற நகராட்சி.